Hi friends, welcome to our channel. இப்போ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம போகிற இடம் பார்த்தீங்கன்னா பெரியமலை. இந்த மலை எங்கே இருக்குன்னா krishnagiri டிஸ்ட்ரிக்ட் வேலம்பட்டி அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. நீங்கள் யாராவது krishnagiri யிலேருந்து வரீங்கன்னா krishnagiri யிலேருந்து சந்தூர், சந்தூர்லேருந்து வேலம்பட்டி இந்த வழியே வரலாம். இல்லை சேலம் அந்த சைடு வந்தீங்கன்னா நீங்கள் kaveripattinam வந்து வர மாதிரி இருக்கும். காவேரிப்பட்டினத்துலேருந்து 8 கிலோமீட்டரில் அந்த வேலம்பட்டின்ற ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தள்ளி அந்த டெம்பிள் இருக்குது. krishnagiri தருமபுரி மாவட்டத்திலே இதுதான் பெரிய மலைக்கோட்டை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மலைக்கோட்டையோட உயரம் பார்த்தீங்கன்னா 3435 அடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மலையோட மேலே பார்த்தீங்கன்னா விவசாயம் நடக்கிறதா சொன்னாங்க. ஒரு தாத்தா பாட்டி வந்து அங்கே வயல் அமைச்சு நெல் நட்டு விவசாயம் பண்ணுறதா சொன்னாங்க. அதை பார்க்க தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா சின்னதாக ஒரு மலை, அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். மலை ஏறுறது வந்து நாங்களும் இதுதாங்க ஃபஸ்ட் டைம். அதனால் ரொம்ப ஆர்வத்தோடு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணுறதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணிடுறோம். ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் ரொம்ப டிலே பண்ணிடுறோம். எங்களோட பிளான் என்னென்னா ஏர்லி மார்னிங் 4 o'clockக்கெல்லாம் அந்த மலை கீழே போயிடலாம். 4 o'clockலேருந்து ஒரு 8 or 9 o'clockக்குள்ளே நம்ம மலை ஏறிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணோம். ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணது என்னமோ 11 o'clock, morning 11 o'clock ஆயிடுச்சு. இந்த மலை ஏறுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து 2 மணி நேரம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு எடுத்துக்கிட்டது ஒரு அட்லீஸ்ட் 4 to 4.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் 11 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். 3, 3:30 அந்த டயத்தில் தான் நாங்கள் ரீச் ஆனோம். ஆல்மோஸ்ட் டெம்பிள் பக்கம் வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து டெம்பிள் கிட்ட போயிடலாம். இப்போ 3 or 3.5 kilometres தான் இருக்குது இன்னும் டெம்பிளுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு. மேலே ஏறும்போது எல்லாருக்கும் சொல்கிற ஒரு சின்ன அட்வைஸ் என்னென்னா, போகும்போது அட்லீஸ்ட் ஒரு 2 லிட்டர் மினிமம் 2 லிட்டர் வாட்டர் பாட்டிலாவது எடுத்துகிட்டு போங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். இன்னும் ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான் இருக்குது. ஏன்னா நாங்கள் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, நாங்கள் ஆஃப் லிட்டர் பாட்டில் தான் நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். நாங்கள் கீழே சொன்னதை கேட்டுட்டு சும்மா 1 ஹவரில் ஏறிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் மிடில் நிறையா தீர்த்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இந்த ஏரியா பற்றி சொல்லணும்னா பார்க்குறதுக்கு எல்லா இடமே பச்சை பசேன்னு இருந்துச்சு. சுற்றி மலை பகுதியாகவே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த ஏரியாவில் ஃபுல்லாக மாங்காய் தான் ஃபேமஸ் அப்படிங்கிறது. ஃபுல்லாக மாங்காய் தோப்பாகவே இருந்துச்சு. மலை கீழே பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பெருசாக ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி ரெண்டு இல்லை மூணு குளம் இருக்கும். பெருசாக இருக்கிற குளம் வந்து அங்கே யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். அது வந்து ஆஞ்சநேயர் டெம்பிள் பேக் சைடில் இருக்குது. மீதி ரெண்டு குளம் வந்து ஒன்று சின்னசு, அதோட சின்னதாக ரெண்டு குளம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் விநாயகர் கோயில் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோயில் வந்து அங்கே அதோட ஜெராக்ஸ் வந்து இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கோயிலும் இருக்குது. நான் எல்லாமே வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. பெரியமலை தீர்த்தம் உங்களை அன்போடு வரவேற்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஓகே, உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான், ஒரு 1 கிலோமீட்டர் இல்லை ஹாஃப் கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் இந்த இடத்துக்கு புதுசு தாங்க. நானும் வழி கேட்டு வழி கேட்டு தான் வந்துட்டுருக்கோம். அங்கே பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலையோட உச்சியில தான் அந்த கோயில் இருக்குது. அது கோவிலுன்றதோட ராஜா காலத்து கோட்டைங்கள்லாம் அங்கே மேலே இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது இல்லாமல் அதெல்லாம் இடிச்சிட்டாங்க, இப்போதைக்கு அங்கே இருந்த அடையாளம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேலேயும் ஒரு குளம் இருக்கிறதா சொன்னாங்க. இப்போது கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக மலை தான் இருக்குது. இதுதான் நான் சொன்ன கோவிலோட என்ட்ரன்ஸு. இங்கே பைக் நிறுத்திட்டு நம்ம மேலே ஏறி போகலாம். இங்கே பார்க்கிங்கெல்லாம் இதில் நிறுத்திட்டு ஃப்ரீ தான், போகலாம். பைக் பார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே திருட்டு பயம்லாம் எதுவும் இல்லைங்க. இங்கே ஆளுங்க ஈவினிங் வரைக்கும் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி மலை ஏறலாம் அப்படின்னும் போது தான் பேராண்டி கொஞ்சம் தண்ணி பிடிச்சி கொடுப்பா அப்படின்னு ஒரு பாட்டி கேட்டுச்சு. சரி அந்த பாட்டிக்கு தண்ணி பிடிச்சி கொடுத்துட்டு மலை ஏறலான்னு இருந்தோம். சுற்றி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக குரங்குங்க இருக்கும். இங்கேயும் மட்டும் இல்லை, மலை மேலேயும் குரங்குங்க இருக்குது. அதனால் வந்து ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் சேஃப்டியாக எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி கையில் குச்சி எடுத்துகிட்டு போங்க, வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போகும்போதும் எதுவும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் பேக் சைடில் ஒரு குளம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது அங்கே தான். யாரும் மோஸ்ட்லி யூஸ் பண்ணல, அது பெரிய குளமாக இருக்குது. சரி ஓகே, பாட்டிக்கு தண்ணி பிடிச்சி கொடுத்தாச்சு. இப்போது கோவில் என்ட்ரன்ஸ்குள்ளே போயாச்சு. உள்ளே போன உடனே ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே உள்ளே போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து அவங்களுடைய இரண்டு மனைவிகளோட காட்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த வழியில் சுற்றி போனோம்னா நம்ம குருநாதர் ஆஞ்சநேயரை பார்க்கலாம். அங்கே போயிட்டு பூஜை பண்ணிட்டு மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அந்த ஸ்டார்டிங் ஸ்டெப்ஸ்லேயே நான் வீடியோவில் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, குளம் இருக்குது, குட்டி குளம் அப்படின்ற மாதிரி. அந்த குளம் வந்து இங்கே தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போய் பார்த்தோம்னா இங்கே வந்து இந்த குட்டி குளம் இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு வந்து பெரிய குளமும் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிற வழக்கமும் இருக்குது. யாராவது நேர்த்திக்கடன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து நம்ம வந்து மொட்டையும் அடிச்சுக்கலாம். இதுதான் நான் சொன்ன அந்த பெரிய குளம். அப்படியே இதை பார்த்துட்டு அந்த குட்டியாக என்ன இருக்குன்னு போய் பார்த்தோம்னா அதுலேயும் ஆஞ்சநேயர் தான் இருக்கார். இங்கேருந்து இன்னும் அந்த லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன வழி மாதிரி போகுது. அதுதான் மலை ஏறுறதுக்கு உண்டான வழி. அந்த மலை ஏறுற வழியிலே நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, திருப்பதி கோயில் இருக்குது அப்படின்ட்டு. இந்த வழியை போகணுன்னா அங்கே இருக்கிறது தான் திருப்பதி ஏழுமலையான் கோயில். வாங்க போய் பார்க்கலாம் மேலே எப்படி இருக்குன்ட்டு. நான் மேலே ஏறி போகும்போதே அங்கே கோவில் வந்து க்ளோஸில் தான் இருந்துச்சு. சரி, கொடிக்கம்பத்தானே திருநூறு சிவப்பு இது எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி, நாம் எடுத்து வச்சுட்டு கோவில் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் மாமா நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் திருநீர் வைங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேமராமேன் சொன்னாங்க. அதனால் எல்லாம் நல்லதும் நடக்கட்டும் அப்படின்னு உங்களுக்கும் நான் திருநீர் வச்சாச்சு. இந்த வீடியோ யார் யார் பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு இது என்னென்னா, திருப்பதி ஏழுமலையான் கோயில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையாலுமே அதே மாதிரி இருக்குமா அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு போயிட்டு இருந்தோம். அங்கே போர்டும் பார்த்தீங்கன்னா பெரியமலை திருப்பதி பெருமாள் சன்னதி அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. உள்ளே பார்த்தா HSL அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள், நீங்களும் பார்த்தாலும் தெரியும். அதே மாதிரி திருப்பதி கோயிலில் எப்படி நாம போட்டிருக்காங்களோ அதே மாதிரி ஃபேஸ் கட் கூட அப்படியே தான் இருக்குது. இங்கே நம்ம திருப்பதி ஏழுமலையான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம மலை ஏறலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இங்கே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். சரிங்க, இப்போது தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. இப்போ மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு மலையேற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே அந்த திருப்பதி ஏழுமலையான் கோயில் பக்கத்துலேயே ஸ்டெப்ஸ் போயிட்டுருக்கு. அந்த ஸ்டெப்ஸில் தான் நம்ம நடந்து போகணும். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் மரம் தான் அதிகமாக இருக்குது. ஃபுல்லாக சீத்தாப்பழம் மரம் தாங்க. அங்கே மேலே கூட பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் இல்லை, சைடில் அங்கங்கே போர்டு போட்டிருந்தாங்க. யாராவது சீத்தாப்பழத்தை ஒரு காயை அறுத்தாலே 500 ரூபாய் ஃபைன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இன்கேஸ் மேலே ஏதாவது இருந்துச்சுன்னாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை கவர் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். அந்த டைம் கோவில் சுற்றியுமே அதுதான் எழுதியிருந்தாங்க. அதை கவர் பண்ணி மறந்துட்டேன். ஆனால் பட் அங்கே கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லுலையும் எழுதியிருக்காங்க பாருங்கள், சீத்தாப்பழம் அறுத்தா 500 ரூபாய் அபராதம் அப்படின்ற மாதிரி இங்கே இந்த கல்லில் கூட எழுதியிருக்காங்க. அப்படியே நடக்க தொடங்கிட்டோம். வெயில் அடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி கூட இல்லை, ஒரு மலையில் கால்வாசி கூட இல்லை. ஒரு 300 350 இல்லை 500க்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஸ்டெப்ஸ் போட இது பண்ணிட்டுருக்காங்க. நாங்களும் வெயிலில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து ஸ்டெப்ஸோட எண்டுக்கு வந்துட்டோம். இதுக்கு மேலே வந்து நார்மல் பாதை தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக முருகர் கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அங்கேயும் சின்னதாக ஒரு குளம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு அப்படியே மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னும் கால்வாசி மலை கூட ஏறல, அதுக்குள்ளே எங்கால் டயர்ட் ஆகிட்டான். இதுக்கு மேலே கேமராலாம் நான் பிடிக்க மாட்டேன், நீயே பிடிச்சிக்கோ அப்படின்ட்டு அவன் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டான். இவனை வச்சு எப்படி இந்த மலையை ஏற போகிறேன்னு தெரில, பார்க்கலாம். அந்த கால்வாசி மலை ஏறின உடனே சைடில் ஒரு வழி போகிற மாதிரி இருக்கும் பாறை மேலே. அங்கேருந்து பார்த்தோன்னா வியூ பாயிண்ட் பயங்கரமாக வேறு லெவலில் இருக்கும். யாராவது வரும்போது வந்து அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன், இன்னும் கவர் பண்ணாததும் நிறைய இருக்குது. அங்கே சுற்றி பார்த்தோன்னா இதில் நாங்கள் வீடியோ எடுத்தது மொபைலில் தான், அதனால் மொபைல் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம டைரெக்டாக போய் பார்த்தோம்னா வேறு லெவலில் இருக்குது. சரி, அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் மலையேற ஆரம்பிச்சிட்டோம். கீழே அவங்க சொன்ன மாதிரியே நடுவில் மலையில் அங்கங்கே ஓட மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் அது தண்ணி மேலேருந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எங்கேருந்து வருதுன்னு தெரில, மேலே போய் பார்க்கலாம். எங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு அக்கா ஒரு அண்ணன் மலை ஏறிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட விசாரித்தோம், இங்கே தாத்தா பாட்டி யாரோ விவசாயம் பண்ணுறாங்களாமே அப்படின்ட்டு. அவங்க வழி சொன்னாங்க. இந்த பாதி மலையில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. விஷ்ணு வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி அந்த கோயில் இருக்குது. அங்கே தான் தீர்த்தம் வருது. இந்த தண்ணி மேலேருந்து மலை மேலேருந்து வருது, மூலிகை தண்ணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டரோட வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா விஷ்ணு படுத்துட்டு இருக்கிற மாதிரி ரெண்டு சிலை இருக்குது. அப்புறம் ரெண்டு அம்மன் சிலை இருக்குது. நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு இதோட மலை ஏறுறது இதோட ஸ்டாப் பண்ணிட்டு இப்படியே ரிட்டர்ன் போயிடுறாங்க. இங்கே வந்து தான் போவாங்க. இதுக்கு மேலேயும் ஒரு கோயில் இருக்குது. மேலே கோவிலுக்கு செல்லும் வழின்னு அங்கேயே போட்டிருப்பாங்க. அந்த வழியில் ஏற மாதிரி கூட பார்த்துட்டு போகலாம். அதே மாதிரி கொஞ்ச நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக அந்த விழுதோட விளையாட்டு, ஆலமரம் பக்கத்தில் இருக்குது. அந்த ஆலமரத்தை விழுதோட தொங்கி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏற போகணும். இதுக்கு மேலே தான் அந்த தாத்தா பாட்டி விவசாயம் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த இடம் இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணோம். கொஞ்ச நேரம் இங்கே விளையாடுறதுக்கு ஜாலியாக இருந்துச்சு. அதனால் நானும் கேமராமேனும் ஜாலியாக விளையாடியாச்சு. அப்படியே கொஞ்சம் மேலே போகணுன்னா அங்கே ரெண்டு வழி போகும். Once right and left. Left side போகணுன்னா அந்த தாத்தா பாட்டி விவசாயம் பண்ணுற போகிற இடம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி ரைட் சைடு போகணுன்னா அங்கே வந்து இது டெம்பிள் போகல, மேலே ஏறுற வழி. சரி, ஃபஸ்ட்டு நம்ம அந்த விவசாயம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிச்சு. அதனால் சரி நாங்கள் லெஃப்ட் சைடு கிளம்பிட்டோம். இதுதாங்க அந்த இடம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிரிடுறதுக்காக மொளை போட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த தாத்தா பாட்டிங்க வந்து அங்கே கொட்டாய் மாதிரி தெரிஞ்சு பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்காங்களாம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு என்னன்ட்டு. கடைசியாக ஒரு வேளை வந்து தாத்தா பாட்டி அந்த இடத்துக்கு வந்தாச்சு, விவசாயம் பண்ணுற இடத்துக்கு. இது சுற்றி ஃபுல்லாக மலை தாங்க. மலை சென்டரில் தான் இந்த விவசாயம் நடக்குது. இதுக்கு தேவையான தண்ணி வந்து மலை மேலேருந்தே வருதா சொன்னாங்க. அந்த மழை வேர்த்து அந்த வேர்வை தண்ணி தான் நம்மளுக்கு தண்ணீராக வருது அப்படின்ற மாதிரி அந்த தாத்தா சொன்னா. அப்படி அங்கே பாட்டி இல்லை, தாத்தா மட்டும்தான் இப்போதைக்கு இருந்தாங்க. பாட்டி கீழே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களுடைய அன்றாட வேலை வந்து இங்கே ஆடு மேய்க்கிறது, மாடு, அதுக்கப்புறம் வந்து இங்கே விவசாயம் பண்ணுறது, இதுதான் அவங்களுடைய வேலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த மலை அந்த மலையிலேருந்து வர தண்ணி வந்து எப்பயுமே வத்தினது இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வருஷம் முழுக்க எங்களுக்கு இந்த மலையிலேருந்து தண்ணி வரும்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்ணுறாங்க ஒரு தாத்தான்னு, அது அவரு தான். அந்த மரம் வேறு எந்த மரம் இல்லைங்க, கருவேப்பிலை மரம் தான் அவ்வளோ பெருசாக இருக்குது. தாத்தா அந்த ஆட்டுக்கு தீவனம் கட்டிகிட்டு இருந்தாங்க, இலை.
இதுதான் அந்த தாத்தா பாட்டி வாழ்கிற வீடு. சின்னதாக அழகாக குட்டியாக இருக்குது. உள்ளே ஒரு கட்டில் மாதிரி இருக்குது. இதுதான் அந்த வீடு. இதை பார்த்துட்டு சரி அப்படியே நம்ம மலை ஏறலாம் அப்படின்ட்டு ரிட்டன் அந்த வழி வந்த வழியிலே வந்து மறுபடியும் அந்த மலையை ஏற தொடங்கிட்டோம். இது வரைக்கும் ஓகேங்க, ஓகே தாங்க. இதுக்கு மேலே தான் இருக்கிறது. ஏன்னா இது வரைக்கும் காட்டுக்குள்ளேயே நடந்து வந்த ஃபீல்டில் மலை ஏறிட்டோம். இதுக்கு மேலே ஃபுல்லாக பாறை தான். இந்த பாறை மேலே ஏறும்போது தான் ரொம்ப ரிஸ்க்கு. ஆல்மோஸ்ட் இப்போயே 1 மணி ஆயிடுச்சு. அதே மாதிரி வரும்போது பார்த்து பத்திரமா வாங்க. வழியில் பக்கத்துலேயே 2-3 புத்தெல்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இங்கே சைடில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வழியில் போக போக 2-3 புத்தெல்லாம் இருந்துச்சு. அதை அங்கெல்லாம் பார்த்து போங்க. இதுக்கு மேலே ஃபுல்லாக மலை தான். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து வந்தது ஸ்டாப் ஆயிடுச்சு. ஃபுல்லாக பாறை தான். வியூ பாயிண்ட் இங்கேருந்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து பாதி மலைக்கு வந்திருக்கும் இப்போதைக்கு. கரெக்டாக ஒரு 1:30 ஆயிடுச்சு. இங்கிருந்து வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குல்ல. நாங்கள் ஆல்ரெடி வெயிலில் சோர்ந்துட்டோம், முடியல. அதனால் ஒரு இடத்துல உட்காந்து நிழலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம்.
இன்னும் அந்த உச்சிக்கு போகணும் சரிங்களா? ஸ்டெப்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. பையன் இப்பயே சோர்ந்துட்டான். ஓ my God. இப்போ பார்த்தீங்கன்னா வந்த வழி இது. இப்போது இதிலே போயிட்டு மேலே போயிட்டு இந்த வழியாக வந்து இப்போது அந்த மலைக்கு அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போகணும்.
அடா உண்டியா ஓ செய்பே கஷ்டம். காலிலேருந்து வீடியோ வீடியோன்னு கூப்பிட்டு வந்துட்டு சாப்பாடு வாங்கி தரல இன்னும். ஆனால் அவரே 3 தோசை தின்ட்டு ஜம்முன்னு படுத்துனுக்கிறாரு.
அந்த 3 தோசை சாப்பிட சொன்னல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட்டு முக்கால்வாசி மலைக்கு வந்துட்டோம் சரிங்களா. இப்போது இங்கே தெரியுது பாருங்கள், அந்த மலைக்கு தான் நம்ம போகணும். டயர்ட் ஆகிட்டோம். வெயில் வேற 1 மணி ஆயிடுச்சா, வெயில் கொளுத்துது, பாறை வேறு பயங்கர சூடாக இருக்குது. யாராவது வரதா இருந்தால் மார்னிங் டயத்தில் வாங்க. தயவுசெய்து இந்த டயத்துலலாம் எங்களை மாதிரி வந்து மாட்டிக்காதீங்க. கேமரா நேராக டயர்டில் இங்கே பாருங்கள் பொழந்துட்டு வாயை பொழந்து.
ஐயா ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். நம்ம வேற சோர்ந்து படுத்துட்டாரு. ஓகேங்களா, இந்த வழியாக வந்தோம். இப்படி இருக்க மட்டும் பாருங்கள். இன்னும் ஏறணுங்க மேலே, இன்னும் மேலே போகணும். அந்த மரத்தாண்ட போகணுன்னு நினைக்கிறேன். நான் கூட இதோட முடிஞ்சேன்னு பார்த்தா இன்னும் இருக்குது.
ஆக்சுவலாக இந்த ஏணி ஏறுனா அடுத்து டெம்பிள்னு தான் நாங்கள் நினைச்சோம். ஆனால் ஏறி பார்த்தா தான் தெரியுது இன்னும் ஒரு குட்டி மலை ஏறணுன்ட்டு. அதுக்கு இன்னும் கீழே இறங்கி போகிற மாதிரி வழி இருக்குது. ஐயோ போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. Because நாங்கள் பண்ண ரெண்டு மிஸ்டேக் என்னென்னா, ஒன்று தண்ணி எடுத்துகிட்டு வரல, ஹாஃப் பாட்டில் அரை லிட்டர் வாட்டர் can மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தோம். ரெண்டாவது மிஸ்டேக் என்னென்னா, அது வந்து நாங்கள் செருப்பு போட்டாமல் வந்தது தான். ஒரு வழியாக கோவில் பக்கம் வந்துட்டுங்க. அங்கே தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கோயில். அந்த இடத்துக்கு தான் போகணும். ஆனால் ஸ்ட்ரைட்டாக இப்போ கீழே இறங்கி மறுபடியும் மேலே போகணும். இன்னும் முன்ன நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா, இந்த ஸ்டெப்ஸ் ஏறினா கோவில் வந்துருச்சுன்னு நினச்சோம். ஆனால் இங்கேருந்து இன்னும் ஒரு மலை ஏறுற மாதிரி இருக்குது. சரி வாங்க, வந்தது வந்துட்டோம், ஃபுல்லாக ஏறி பார்த்துடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம். ஓகேங்க, கடைசியாக சாதிச்சிட்டோம். கோவிலுக்கு வந்தாச்சு, அவ்வளோதாங்க. மேலே ஏறி வந்தாச்சு. அங்கே தெரியுது பாருங்கள், அவ்வளோதான், கோவிலுக்கு வந்துட்டோம். நம்ம ஆள் வேற பயங்கர டயர்டில் மரத்தடியிலே படுத்துட்டாரு. சரி ஓகே, பக்கத்தில் வந்துட்டோம். இதுதாங்க கோயில். வந்துட்டோம், எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3 மணி ஆகுதுங்க. 3 மணி ஆல்மோஸ்ட்டு. எங்களுக்கு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ 3 மணி ஆயிடுச்சு. சுற்றி வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். மலை மேலே பயங்கரமான மலை தாங்க. சீரியஸாக ஆல்ரெடி நான் பர்வத மலை கூட ஏறி இருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு டயர்ட்னஸ் எங்களுக்கு தெரிஞ்சதில்லை.
அதுதான் நாங்கள் பண்ண மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணிடாதீங்க. ஒன்று வந்து தண்ணி எந்த மலை ஏறுறதா இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து போங்க. ரெண்டாவது வந்து எங்கே போனாலும் செருப்பு போட்டு போங்க. செருப்பு வந்து இந்த பாறையில் வந்து வழுக்குது. பட்டு நார்மல் காலிலே நடக்கும் போதே வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கிரிப் உள்ளதாக எடுத்துகிட்டு போங்க. இந்த பிளாஸ்டிக் சப்பல்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா வழுக்கி விட்டுச்சுன்னா அவ்வளோதான், கீழே டைரெக்டாக கீழே தான் விழணும். ஓகே, ஒரு அடியாக நாங்கள் வந்துட்டோம். இந்த குளம் வந்து அந்த காலத்தில் ராஜா காலத்தில் கட்டின குளம்ன்றாங்க. அதே மாதிரி அது சுற்றி இருக்குது பார்த்தீங்களா மது செவர், அதெல்லாம் அந்த காலத்தில் ராஜாக்குங்க கட்டியிருக்காங்க. கோட்டை இருந்த அடையாளம் எதுவும் இல்லைங்க, ஃபுல்லாக தரமட்டம் ஆக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிறது ஒரு சின்ன கோயில் மட்டும்தான் இருக்குது. அதுவும் இப்போ ரீசெண்டானா ஒரு 1993 சம்திங்கில் தான் கட்டியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு பாண்டியர் காலத்தில் கட்டின கோயில் மாதிரி தெரியுது. ஏன்னா கோவிலில் அங்கங்கே மீன் சின்னம் இருக்குது. உள்ளே வாங்க காட்டுறேன். ஓகேங்க, ஃபைனலாக கோயில் ரீச் ஆகிட்டோம். உள்ளே இருக்கிற மூலவர் வந்து இவங்க தான். அதே மாதிரி பக்கத்தில் சின்ன சின்ன சிலை இருக்குது. அது யார் என்னன்னு எனக்கு தெரியல. பக்கத்தில் நம்ம தலைவர் ஆஞ்சநேயர் இருக்கார். இதுதாங்க கோயில். இங்கே வரும்போது வந்து நாமளே வந்து பூஜை பண்ணிட்டு போகலாம், சரிங்களா? ஆல்மோஸ்ட் இங்கேயும் பருவமலை கான்செப்ட் தாங்க. மேலே போய் எப்படி சிவனுக்கு நம்ம பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே வந்து கோவில் எப்பயுமே ஓப்பனில் இருக்கும். நாமளே வந்து பூஜை பண்ணிட்டு கோவிலை சுத்தம் பண்ணிட்டு போகலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா மீன் சின்னம் இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் இருக்கும். ஒரே நிமிஷம் நான் வெளியே வந்து காட்டுறேன். ஃபுல்லாக மீன் சின்னம் தாங்க இருக்குது. அதே மாதிரி எந்த கோயிலில் பார்த்தாலும் இந்த எழுதுறவங்க மட்டும் ஏன் இப்படி எழுதி வச்சுட்டு போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி பாருங்கள், இங்கே 1993 இதில் தான் இது புதுப்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கல் கோபுரமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் சிமெண்ட்டெல்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அமௌண்ட்டெல்லாம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹையஸ்ட்டே 1500 தான். அவங்களுக்கே கல்வெட்டு வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் எவ்வளோ மணியோட இது குறைவாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி கோவில் மேலே இருந்து வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது, மலை சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கவர் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக, எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃபைனலாக கோவில் ரீச் ஆகிட்டோம். பார்த்தாச்சு, ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. இப்போது வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ கிளம்புறோம். ஆல்மோஸ்ட் 4-5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கேயே ஒரு 1 ஹவர் வந்த டயர்டில் படுத்துட்டோம். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.
முடியல.